Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ ரீசெண்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட் ரிலீஸ் ஆகிருக்க நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் இரண்டு விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. இனிஷியல் சேலரியே பெர் மந்த்துக்கு 21,000 ரூபாய் இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே any degree, diploma, ITI, BE, BTech நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா, இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். நவம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. Male and female eligible. இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் ரெண்டுமே உங்களுக்கு தனித்தனி பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இங்கே உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டிருங்க. டாப்பில் பார்த்தீங்கன்னா என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கிற போஸ்ட் நேம் கேட்டிருக்காங்க, அதோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு அப்ளிகண்ட்டோட பெயர் கேபிட்டல் லெட்டர்ஸில் ஃபில் பண்ணணும். அடுத்து உங்களோட அப்பா அல்லது கணவர் பெயர் இங்கே கொடுத்துக்குங்க. அடுத்து உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய வயது இங்கே வந்து மென்ஷன் பண்ணணும். அந்த வயது பார்த்திங்கன்னா நவம்பர் 1, 2025 அந்த டேட்டில் உங்களோட ஏஜ் என்ன அப்படிங்கிறத இங்கே நீங்கள் மென்ஷன் பண்ணணும். உங்களோட நேட்டிவ் டிஸ்ட்ரிக் எதுவாக அதை இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். மெரிட்டல் ஸ்டேட்டஸ், நீங்கள் திருமணமானவரா திருமணம் ஆகாதவரா அப்படிங்கிறத ஃபில் பண்ணுங்கள். அடுத்து உங்களோட கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து கேபிட்டல் லெட்டர்ஸில் ஃபுல் அட்ரஸ் பின்கோடோட இங்கே ரைட் பண்ணிடுங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் அல்லது இமெயில் ஐடி இது எல்லாமே இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத இங்கே கேட்டிருக்காங்க. 10th, 12th degree அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னென்ன முடிச்சிருக்கீங்களோ அதோட டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையுமே நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்குமே சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணணும். உங்களோட கம்யூனிட்டி என்ன அப்படிங்கிறத இங்கே டிக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அதை அங்கே டிக் பண்ணிடுங்க. அடுத்து உங்களுக்கு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிட்டு அதுக்குமே தேவையான டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணணும். அதோட டீட்டெயில்ஸுமே நீங்கள் இங்கே ஃபில் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ எந்த ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணீங்க, நீங்கள் ஒர்க் பண்ண ஆர்கனைசேஷனோட நேம் என்னவோ அது, அதோட உங்களோட டெஸ்டினேஷன் என்னவோ அதையும் மென்ஷன் பண்ணணும். எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் ஒர்க் பண்ணீங்க, number of years and months experience அந்த டீட்டெயில்ஸுமே இங்கே ஃபில் பண்ணணும், ஓகேங்களா?
ஸோ இதை எல்லாமே முடிச்சுட்டு இங்கே டிக்ளரேஷன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எண்டில் பார்த்தீங்கன்னா தேதி அதையோட என்க்ளோசர் எல்லாமே இங்கே வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. இங்கே உங்களோட சிக்னேச்சர் போட்டுருங்க. இது கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே self attested xerox copies attach பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் ஆஃப்லைனில் விண்ணப்பிக்கணும். ஸோ இதுதான் அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ். மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், பிளஸிங்ஸ், ஃப்ளாட் எண் 4, இரண்டாவது குறுக்கு தெரு, மாடி, எஸ்பிஆர் நகர், மாவட்ட ஆட்சியரகம் அஞ்சல், திண்டுக்கல் 624004 அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும். லாஸ்ட் டேட் நவம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்க உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இங்கே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்டை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையிலிருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு போஸ்டிங்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் கீழே இயங்குகிற திண்டுக்கல் ரயில் நிலையம் குழந்தை உதவி மேசை அலுவலகத்தில் உங்களுக்கு வேக்கன்சிஸ் இருக்குது. அதே மாதிரி பழனி பேருந்து நிலைய குழந்தை உதவி மேசை அலுவலகத்துலேயும் உங்களுக்கு வேக்கன்சிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ திண்டுக்கல் ரயில் நிலைய குழந்தை உதவி மேசை அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்வைசர் கேட்டகரியில் 3 வேக்கன்சிஸ், கேஸ் ஒர்க்கரில் 3 வேக்கன்சிஸ் இருக்குது. பழனி பேருந்து நிலைய குழந்தை உதவி மேசை அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்வைசர் கேட்டகரியில் 1 வேக்கன்சிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மொத்தம் உங்களுக்கு 7 வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இந்த போஸ்டிங்ஸ் உங்களுக்கு தற்காலிகமாக தான் ஒப்பந்த அடிப்படையில் ரெக்ரூட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதாவது கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ரெக்ரூட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா சைல்டு ஹெல்ப் டெஸ்கில் தான் போஸ்டிங்ஸ் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 1098 அப்படின்னு சொல்லி நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் சூப்பர்வைசரில் 4 வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு சூப்பர்வைசர் போஸ்ட்டுக்கு குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கிராஜுவேஷனில் அதாவது ஏதாச்சும் கிராஜுவேஷன் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அவங்க ப்ரிஃபரன்ஸ் வந்து எதுக்கு கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிஏ சோசியல் ஒர்க் முடிச்சிருந்தா உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருந்தாலும் ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். Information technology, community sociology, social sciences இது ரிலேட்டடாக நீங்கள் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கம்ப்யூட்டர் வந்து ப்ரொஃபஷன்சி இருக்கணும், உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஒர்க் ரிலேட்டடாக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அவங்க சொல்லியிருக்க மாதிரி எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்டிருக்காங்க. எமர்ஜென்சி ஹெல்ப்லைனில் நீங்கள் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 42 வயதிற்கு மிகாமல் இருக்கணும். ஸோ 42 இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி அவசர உதவி சேவையில் ஏற்கனவே பணிபுரிந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 52 வயது வரைக்கும் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எமர்ஜென்சி ஹெல்ப்லைனில் நீங்கள் ஒர்க் பண்ணவங்க 52 வயது வரைக்கும் இருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி பர் மந்த்துக்கு 21,000 ரூபாய் கன்சாலிடேட்டடாக உங்களுக்கு பெய்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குழந்தை உதவி மேசை 1098 வழக்கு பணியாளர் கேஸ் ஒர்க்கர் கேட்டகரியில் 3 வேக்கன்சிஸ் இருக்குது. இந்த போஸ்ட்டுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அதோட அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். 12th ஸ்டாண்டர்டுக்கு மேலே எனி டிகிரி, டிப்ளமோ, ஐடின்னு சொல்லி என்ன படிச்சிருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள், விண்ணப்பிச்சுக்கலாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா. அதோட குட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு நல்லா பேசுகிற தமிழில் இங்கிலீஷ்லலாம் பேசுகிற மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அது ஒரு ஆடட் அட்வான்டேஜாக எடுத்துப்பாங்க. ஸோ ஒரு ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி எமர்ஜென்சி ஹெல்ப்லைன் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 42 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். நீங்கள் எமர்ஜென்சி ஹெல்ப்லைன்லலாம் ஆல்ரெடி ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் 52 வயது வரைக்கும் இருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே எலிஜிபிள் தான். ஓகேங்களா? சேலரியை பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 18,000 ரூபாய் வந்து கன்சல்டேட்டடாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பணியிடங்கள் எல்லாமே தற்காலிகமானது, கான்ட்ராக்சுவல் பேசிஸில் தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க, அதையும் சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட பணியிடத்திற்கு பணியமர்த்தப்படும் பணியாளர் நிர்வாக காரணங்களுக்காக எவ்வித முன்னறிவிப்புமின்றி பணி நீக்கம் செய்திட நிர்வாகத்திற்கு அதிகாரம் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு அவங்க கொடுத்துருக்க அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டாக ஃபில் பண்ணி அது கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே self attested xerox copies attach பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நேர்லேயோ அல்லது போஸ்ட் மூலமாகவோ நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஸோ இன்டர்வியூக்கான இன்டிமேஷன்ஸ் உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறப்ப ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கிங்க. Thank you so much and bye.